பெண்கள் வந்து ஆண்டவன் சொல்லியிருக்கிறான், இது சிறுக்கான வேலைகளை செய்யறவங்களுக்கு வந்து நிரந்தர நரகம் உண்டு. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மோத்துதிக்காக செய்யற பாவங்களுக்கு வந்து சிறிய நரகம் உண்டு. அப்ப சிறிய நரகம் பெரிய நரகம் உண்டு தனியா இருக்குது, அது கொஞ்சம் விளக்கம் சொல்லுவோம்.
அதாவது சிறிய இணை வைப்பு, சிறிய சிற்குன்னு சொல்லி இருக்கிறாங்க. அதுதான் கேட்குறீங்களா? சரி. அதாவது அல்லாவுக்கு இணை கற்பிப்பார்களேயானால் அது நிரந்தர நரகம் என்று அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அவங்களுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான். ஒமையுஷ்ரிக் பில்லாஹி ஃபக்கத் ஹர்ரம் அல்லாஹு அலைஹில் ஜன்னா. யார் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் வந்து சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான். இப்படி எல்லாம் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா முகஸ்துதி இருக்குது இல்லையா? முகஸ்துதியை பற்றி நபிகள் நாயகன் சொல்லும் பொழுது அது சின்ன இணை வைப்பு, சின்ன ஷிர்கு, லேசான ஒரு ஷிர்கு என்று சொல்லியிருக்கிறார்கள். அது லேசான ஒரு ஷிர்கு, பெரிய ஷிர்குன்னு ரெண்டு வகை இருக்குதா? இணை கற்பித்தல் என்பதுல அது என்ன லேசான இணை கற்பித்தல், இன்னொன்னு என்ன பெரிய இணை கற்பித்தல், அப்படி ரெண்டு இருக்குதான்னு கேட்கிறாங்க. அப்படி ரெண்டு இருப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிற காரணத்தினால் ரெண்டு இருக்குதுன்னா நம்ம நம்பணும். ஏன்னா இணை கற்பித்தல் என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு போய் ஒரு மனிதரையோ ஒரு மண்ணையோ ஒரு மரத்தையோ ஒரு சூரியனையோ ஒரு சந்திரனையோ ஒரு செத்து போனவரையோ உசுரோடு உள்ளவரையோ வைக்கிறது இணை கற்பித்தல். அல்லாஹ்வை எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல கொண்டு போய் வச்சுட்டா அது என்னது? இணை கற்பித்தல். அது பெரிய ஷிர்கு, பெரிய இணை கற்பித்தல் என்று அதுக்கு சொல்லப்படுகிறது. முகஸ்துதிங்கிறது என்ன தெரியுமா? முகஸ்துதினா என்னன்னு விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு வணக்கத்தை நம்ம அல்லாஹ்வுக்காக செய்யறோம். அல்லாஹ்வுக்காக செய்யும் பொழுது அதுல மிக்ஸ் ஆயிரும் வேற ஒரு எண்ணமும் சேர்ந்து கலந்துக்கிறோம். எப்படி கலந்துக்கிறேன்? இப்ப நம்ம தொழுகிறதுக்காக தக்பீர் கட்டுறோம். நம்ம மட்டும் தொழுகிறோம்னு வைங்க, யாருமே நம்மளை பார்க்கல. தொழுவுமா நம்ம பாட்டு தக்பீர் கட்டி நம்மளா தொழுதுகிட்டே இருப்போம். அந்த நேரத்துல ஒரு ஆள் நம்மளை குறு குறுன்னு பாக்குறாருன்னு வைங்க, அப்ப நம்மள்ட்ட சைத்தான் என்ன செய்வான்னு கிடந்தால் பாக்குறாரு, அப்ப கொஞ்சம் தொழுகையை கொஞ்சம் ஸ்டைலா தொழுவோம். அதை ஒரு ஆள் பார்க்கிறாருன்ற உடனே அது அல்லாவுக்கு தான் தொழுவுறோம், இந்த மனுஷனுக்காக நம்ம தொழுவல. அல்லாவுக்கு தொழுவும் போத ஒரு ஆள் பார்த்த உடனே அதை குனிகிறத நல்லா நீட்டி நிறுத்தி செய்யறது, சஜிதாவை அதே மாதிரி நீட்டி நிறுத்தி செய்யறது, ஓதுற கிராத்தை அப்படி நீட்டி நிறுத்தி செய்யறது, இப்படி எல்லாம் செய்யும் போது என்னவாகுதுன்னு கேட்டா இதான் முகஸ்துதிங்கிறது. முகஸ்துதி என்றால் பிறர் மெச்சுவதற்காக செய்வது. அல்லாஹ்வைத்தான் வணங்குறாரு, அந்த மனிதனை இவர் வணங்கவே இல்லை.
இவர் வந்து தொழுவுறாரு, அல்லாஹ்வை தான் தொழுவுறாரு, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அல்லாஹ்வை தொழுவும் போதே அவர் மனசுல என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம நல்லா தொழுவுறோம்னு இவர் நினைக்கணும், இவருக்கு காட்டணும், இவரும் வந்து நம்மளை பத்தி என்ன செய்யணும், தொழுகண்டா அப்படிப்பா அந்த மாதிரி தொழுவுறாருப்பா என்று நம்மளை பத்தி நினைக்கணும். இப்படி நினைக்கிறார் பாருங்க, இதுக்கு பேர் தான் முகஸ்துதி. ரியான்னு சொல்லுவாங்க அரபியில, பிறர் மெச்சுவதற்கு செய்வது. முகஸ்துதி என்ற வார்த்தையை விட சரியான சொல்லி என்னன்னு கேட்டா, பிறர் மெச்சுவதற்காக, பிறர் வந்து பார்த்து நம்மளை பாராட்டுவதற்காக, நம்மளை பத்தி உயர்வாக நினைப்பதற்காக செய்யறதுக்கு பேர் தான் இந்த ரியா, முகஸ்துதி என்பது. இதுதான் சின்ன சிறுக்குங்கிறாங்க. இது சின்ன சிறுக்கு தானே. இவர் தொழுகை அவருக்கா தொழுதாரு? தொழுகை அல்லாவுக்கு தான் தொழுகிறாரு, அதுல டவுட்டே கிடையாது. அந்த தொழுகை அல்லாவுக்கு தொழுதவர் அதோட சேர்த்து என்ன செய்யறாரு, இவரை வணங்கவும்லாம் இல்லை. ஒரு ஆள் யார் இவரை பார்த்து கவனிக்கிறாரோ அவருக்கா சஜிதா பண்றாரு? அவருக்கு பண்ணல, அல்லாவுக்கு பண்ணுவதை இவரும் என்ன செய்யணும், நம்மளை பாராட்டணும். அல்லாவுக்கு நம்ம பண்ணுவோம், நம்ம நல்லா செஞ்சோன்னு இவரும் நினைக்கணும்னு மிக்ஸ் ஆகுது. முழுசா இவர் வணக்கத்தை வந்து வேற ஒருத்தர் கொடுத்துடல, அது சின்னது தானே, சின்ன இணை வைப்பு தானே இது. அல்லாவுக்கு செய்யற சஜிதாவே வேற ஒருத்தருக்கு செஞ்சிட்டாருன்னா அது வணக்கத்தையே சொந்தமாக்கிட்டார். அல்லாவுக்கு செய்யற சஜிதாவை தர்காவுல போய் செய்யறார், அல்லாவுக்கு செய்யற சஜிதாவை ஒரு மனுஷன் காலில் விழுந்து செய்யறாரு. இங்க என்ன நடக்குது? அல்லாஹ் வைக்கிற இடத்துல மனுஷனை வச்சுட்டாரு. அல்லாவுக்கு கொடுக்க வேண்டியதை மனுஷனுக்கு கொடுத்துட்டாரு, அல்லது செத்து போன ஒரு ஆளு கொடுத்து விட்டாரு, அல்லது ஒரு சமாதி கொடுத்து விட்டாருன்னு ஆகுது. இது பெரிய சிறுக்கு. சின்ன சிறுக்குல என்ன நடக்கும் தெரியுமா? வணக்கத்தை அல்லாவுக்கு செய்வாரு, அதோட சேர்ந்து அல்லாவுக்கு செய்து கொண்டு இதை நாலு பேர் பாராட்டவும் செய்யணும் அப்படின்னு நினைக்குவாரு. தர்மம் செய்யறாருன்னு வைங்களேன், ஒரு ஆள் ஏழை கேட்கிறாரு, தர்மம் செய்யறாரு, 100 ரூபாய் எடுத்து கொடுக்கிறாரு, யாரும் பார்க்கலன்னு வைங்க, அப்ப அல்லாவுக்கு கொடுக்கறதுங்கிற எண்ணம் மட்டும்தான் உள்ளத்துல இருக்கும். 100 ரூபாய் கேட்டா கொடுத்துருவாரு. இப்படி கேட்கிற நேரத்தில் ரெண்டு பேரும் நம்மளை பார்த்தான்னு வைங்களேன், அப்ப என்ன செய்யறது? எடுக்கும் போதே என்ன கேட்ட, நம்மளை பார்க்கணுமா? எல்லாரும் பார்க்கணுங்கிறக்கான என்னப்பா கேட்ட, பசிக்குதா, அந்த அந்த அப்படி சொல்லும் போதே நம்ம கொடுக்கறது ரெண்டு பேரும் நம்மளை பார்க்கணும், நம்மள்ட்ட ஒரு வள்ளல் நம்மளை நினைக்கணும். ஆனா தர்மத்தை அல்லாவுக்கு தான் செய்யறாரு, தர்மத்தை அல்லாவுக்கு செய்யறாரு. அல்லாவுக்கு செய்யறதோட என்ன பண்றாருன்னா இத மக்களும் பாராட்டணும், அல்லாவுக்கும் செய்வோம், மக்களும் கொஞ்சம் நம்மளை பாராட்டிக்கிறணும், மக்கள்கிட்டயும் நமக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கணும், இப்படி நினைச்சிட்டாருன்னு சொன்னா இது சின்ன சிறுக்கு தானே. ரெண்டு எப்படி சமமாகும்? அல்லாஹ் அல்லாதவர்களையே நேரடியா வணங்குவதும் அல்லாஹ் வணங்கும் போது அடுத்தவங்களுக்கு ஒரு சின்ன பங்கு கொடுக்கிறது ரெண்டு குற்றம் தான், ரெண்டு குற்றம் தான், ரெண்டு சமமான குற்றம் கிடையாது. அது எப்படின்னு கேட்டா, புரிஞ்சு கொள்வதாக சொல்வதாக இருந்தால், ஒரு பெண்ணு புருஷன் இல்லாத இன்னொருத்தனோட போய் சேர்ந்து அவங்க வாழ்றாங்கன்னு வைங்க, அது பெரிய குற்றம் தானே. அது புருஷனோட இருந்துகிட்டே ஒருத்தன் போகும்போது அவனையும் அப்படி பார்த்துட்டு இப்படி திரும்பிக்கிட்டாங்கன்னா அதுவும் ஒரு வகையான குற்றம் தான். இந்த அளவுக்கு டிஃபரெண்ட் இருக்கு ரெண்டுக்குமே. அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தல் என்பது எப்படின்னு கேட்டா, அல்லாஹ்வுக்கு ஓரம் கட்டி போட்டு அவன் இடத்துல வேற ஆளை கொண்டு வச்சு போடுறது, அது பெரிய ஷிர்கு. இந்த பிறர் மெச்சுவது எப்படி இருக்குன்னு தெரியுமா? அல்லாஹ்வை விட மாட்டாங்க, அல்லாஹ்வுக்கு தான் செய்வாங்க. அல்லாஹ்வுக்கு செய்யும் போது அதுல என்ன கலந்துரும் என்று சொன்னா, மனிதனை நம்மளை பார்த்து இது பண்ணணும். இதை பற்றி நான் உங்களுக்கு பயப்படுறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப ரொம்ப நான் உங்களை பற்றி பயப்படுவது இதுக்கு தான். இதுல நீங்க தோத்துருவீங்க, ஷிர்க்குல இருந்தெல்லாம் தப்பிச்சிருவீங்க, 4 பேர் மெச்சணுங்கிற எண்ணத்திலிருந்து நீங்க தப்பிக்க முடியாது. இது இந்த சின்ன ஷிர்கு என்று அதுக்காக தான் சொன்னாங்க. அதுவும் ஷிர்கு தான், ஆனா ரெண்டு சமம் கிடையாது. நம்ம மனசாட்சிக்கு தெரிகிறது ரெண்டு சமமானது கிடையாது, ரெண்டும் தப்பு தான். ஆனா அது பெரிய தப்பு, இது அடுத்த நிலையில் உள்ள தப்பு. இதிலிருந்து நம்ம விலகி கொள்ள வேண்டும். அதுதான் ரெண்டுக்கு வித்தியாசம்.